இந்த வாரம் zeetamil saregamapa senior five சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவினேஷ் பாடுறாங்க. ப்ரோமோவில் வந்து திவினேஷ் பாடின மாதிரி ஒரு கிளிப் இருக்குது. பட் ஆனால் என்ன பாடல் பாடுறாங்கன்றது தெரியாது. ஆக்சுவலாக நாங்கள் இன்ட்ரோ ரவுண்ட்லேயே வந்து எதிர்பார்த்தோம். ஏன்னா அவங்களுக்கு மெடல்லாம் போட்டு விபி சார் வந்து சரிகமப சீசன் ஃபைவ்க்கும் வந்து ப்ளஸ் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லும் போது அவர் வருவாருன்றது தெரியும். பட் இன்ட்ரோ ரவுண்ட்லேயும் வருவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனால் வரல. டூயட் ரவுண்டில் வந்திருக்காங்க. டூயட் ரவுண்டில் வந்திருக்காங்க. என்ன பாடல் பாடியிருக்காங்கன்றது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணலை. பட் ஆனால் திவினேஷ் வந்து பாடுறாங்கன்றது மட்டும் தெரியும். பாடி முடித்து கோல்டன் பர்ஃபார்மன்ஸை எடுத்திருக்காங்க. இந்த வாரம் என்ன ரவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா டூயட் ரவுண்டு தான். நம்ம சரிகமப சீசன் ஃபோரில் டூயட் ரவுண்டில் தான் திவினேஷ் என்ன பாடல் பாடியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா மலர்ந்தும் மலராத சிவாஜி கணேசன் சார் பாட்டு தான் பாடியிருந்தாங்க. நம்ம திவினேஷும் தியானந்தனும் பாடியிருந்தாங்க. நம்ம ஸ்வேதா மேம்லாம் இறங்கி வந்து கண் கலங்கி அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு பாடல் வந்து ஒரு தெய்வ இதுவாக இருந்தால் தான் பாட முடியும் அப்படின்ற மாதிரி ரொம்பவே பாராட்டியிருப்பாங்க. இந்த டூயட் ரவுண்டில் வந்து நம்ம திவினேஷ் என்ன பாடல் பாடியிருக்காங்கன்றது எல்லாரோட எதிர்பார்ப்பாக இருக்கும். மக்கள் எல்லாருக்கும் வந்து திவினேஷ் வந்து பாடணும் அப்படின்ற ஆர்வம் அதிகமாக இருக்குது. எல்லாருமே வந்து சீசன் ஃபைவ் வந்து திவினேஷ் பாட மாட்டானா அப்படின்ற ஏக்கத்தில் தான் வந்து பார்த்துட்ருக்காங்க. கமெண்ட்ஸில் இன்னமும் சொல்கிறாங்க, நீ வருவ, நீ எப்படின்னா வந்து பாட மாட்டியா அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம், உன்னால தான் இந்த ஷோவே பார்த்துட்ருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டுருக்கு. இந்த வாரம் எப்படி திவினேஷ் பாட போகிறாங்க, அதுவே எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். என்ன பாடலுன்றத ப்ரோமோ வந்துச்சுன்னா இன்னும் எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க. எப்படியா இருந்தாலும் நம்ம திவினேஷோட பாட்டு வந்து சண்டே தான் போடுவாங்க, சாட்டர்டே கண்டிப்பாக வராது. அதே மாதிரி நம்ம சின்னு சி செந்தமிழன் வந்து என்ன பாடல் பாடியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உப்பு கருவாடு அந்த பாடல் பாடியிருக்காங்க. நம்ம இனியா என்ன பாடல் பாடியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா காதோரம் லோலாக்கு பாடியிருக்காங்க. இனியாவோட வாய்ஸ் வந்து ஸ்வீட்டாக இருக்குது, ரொம்ப ஒரு இன்னசென்ட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி போன வாரமே வந்து சைந்தவ் மேம் சொல்லியிருப்பாங்க. எல்லாருமே வந்து கமெண்ட்ஸில் வந்து இனியா வாய்ஸ் சூப்பர், இனியா பாடுறது சூப்பர் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுலேயும் அந்த மயில் போல பாடல் வந்து ரொம்பவே ஹிட் ஆகிருக்கு, ரொம்பவே ட்ரெண்ட் ஆகிருக்குன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சின்னு செந்தமிழனோட அந்த படையப்பா பாட்டு வந்து ரொம்பவே ஹிட் ஆகி நம்ம யோகஸ்ரீ லெவலில் வந்து ஹிட் ஆகிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போவே வந்து சீனி சார் சொல்லியிருந்தாரு, நீ நல்லா வேறு லெவலுக்கு தான் போவ, மில்லியன்ஸ் கணக்கு உனக்கு வந்து சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி நம்ம சீனி சார் சொல்லியிருந்தார். அதே போல் அவரும் வந்து செகண்ட் சாங்கில் வந்து நம்ம யோகஸ்ரீ மாதிரியே ட்ரெண்ட் ஆகியிருக்காரு. அதே மாதிரி இனியாவும் வந்து இந்த பாடல் மூலயமா ரொம்பவே ட்ரெண்ட் ஆகியிருக்காங்க தான் சொல்லணும்.
வாரம் வாரம் இனிமேல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஜாலியாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் ஷோவில் யாரை இன்வைட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நகுல் சாரும் அகர்வால் சாரும் தான் வந்திருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து நிறைய பாட்டுகள் குவிச்சிருக்காங்க. நம்ம இனியாக்கும் வந்து இந்த அளவுக்கு போல்டாக பாடுவியா அப்படின்ற மாதிரி நகுல் சார் வந்து கட்டி பிடிச்சி சொல்கிறாரு. ஸோ ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்குது. எப்படி இருக்க போகுதுன்றதை வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இந்த மாதிரி சரிகமபாவோட வீடியோஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.